Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான வார்த்தையை நாம் கேட்போம். எஸ்தரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். Book of Esther chapter five verses one and two. மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனையின் உள்முற்றத்தில் ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள். ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிரான கொலு மண்டபத்தில் ராஜாசனத்திலே வீற்றிருந்தான். ராஜா ராஜஸ்திரீயாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற் செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ராஜ மேன்மை ராஜாவை கவர பண்ணும். ராஜ மேன்மை ராஜாதி ராஜாவை கவர பண்ணும். நம்முடைய மணவாளன் கர்த்தராகிய கிறிஸ்து, அவர் ராஜாதி ராஜா. அவரிடத்திலிருந்து நாம் தயையை பெற்றுக்கொள்வதற்கு, காட்ஸ் ஃபேவர் ஆன் you, அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ராஜ மேன்மை நமக்கு வேணும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அனாதையான எஸ்தர், ரூபவதி தான், அழகானவ தான். ஆனால் ஒரு ப்ராசஸ் இருக்கு மணவாளன்ட்ட வர்றதுக்கு, ஆண்டோட்ட நெருங்கி வர்றதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. கிறிஸ்தவ வட்டாரத்தில் எல்லாரும் தான் ஜெபிக்கிறாங்க, எல்லாரும் தான் துதிக்கிறாங்க. ஆனால் ராஜா கிட்ட போய் அந்த செங்கோலின் நுனியை தொடுறதுக்கு எல்லாராலையும் முடியாது. அரண்மனையில் எத்தனையோ பேர் வேலை பார்க்குறாங்க, மொர்தேகாய் உட்பட. அந்த இடத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் செல்ல முடியாது. ஏன்னா அது ராஜாவின் கொலு மண்டபம், அது ராஜா மாத்திரம்தான் இருப்பார். இப்போ எஸ்தருடைய ஒரு ப்ரெஷர் இருக்கு, எப்படியாகிலும் ராஜாவிடத்துல நான் தயை பெறணும், செங்கோலை நீட்டினாதான் ராஜா கிட்ட போக முடியும். அவர் செங்கோலை நீட்டலை அப்படின்னா எஸ்தரின் தலையே கூட வாங்கப்படலாம்.
ஆனாலும் எஸ்தருக்கு அங்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கும் கர்த்தர் அதை உங்களுக்கு ரேமாவா தர்றார். நீங்க எந்த சூழ்நிலையில ஆண்டவரை பார்த்தாலும் அந்த ராஜாதி ராஜாவுடைய செங்கோலின் நுனியை நீங்க பிடிக்கிறதுக்கு, அந்த தயை கிடைப்பதற்கு அனாதையா இருந்தா கிட்ட போக முடியாது. எஸ்தர் எஸ்தராவே இருந்தா கிட்ட போக முடியாது. அவளுக்கு அந்த ராஜ மேன்மையாகிய ராஜ வஸ்திரங்கள் வேணும். நீங்க எஸ்தரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் அது முழுசும் படித்து பார்த்தால் எஸ்தருக்கு இந்த உடையே இருக்காது. ஆனா நீங்க நான்காவது அதிகாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த உடைகள் ஒன்னொன்றாக எஸ்தர் எடுத்துக்கொள்ளுவா. முதல்ல அவளை எங்க கொண்டு வர்றாங்க? அநாத பிள்ளைய, யாருமே கேர்டேக் பண்ணாத இடத்துல இருக்கிறவளை கன்னி மாடம், அதான் சபை. அங்கே ஒருவன் இருக்கிறான், ஏகாய். அங்க இருக்கிற மற்ற ஸ்திரீகள்லாம் எப்படி வேணாலும் மேக்கப் போடுறாங்க. இன்னைக்கும் சபைகள்ல ஜனங்க அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா according to the word of the pastor, என்ன நடத்துகிற ஏகாய். ஏன்னா ஏகாய்க்கு தான் தெரியும் ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு. ஏகாயை அல்லாமல் அங்க மொர்தெகாய் ஒரு காரியத்தை சொல்லிட்டு போயிட்டான் எஸ்தர்ட்ட, ஏகாய் சொல்றதை தாண்டி வேற எதையும் செஞ்சிடாத. ஏன்னா மற்ற ஆட்கள்லாம் அவங்க இஷ்டத்துக்கு மேக்கப் போடுவாங்க, அவங்களுக்கு மேக்கப் நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனா ராஜாவுக்கு என்ன பிடிக்கும்னு அவங்களுக்கு தெரியாது, அது ஏகாய்க்கு தான் தெரியும். முதலாவது நடத்திப்புக்கு ஒப்பு கொடுக்கிறாள், மேக்கப் போட்டுறா. அடுத்தது இந்த நடத்திப்பு என்ன தெரியுமா சொல்லுது? ராஜ வஸ்திரங்களை நல்லா தரித்துக்கொள். ஆண்டுட்டு போய் நிற்கும் போது நிர்வாணியா நிற்காது, அவருக்கு பிடிக்காது. நல்லா ரட்சிப்பின் வஸ்திரம், துதியின் வஸ்திரம், நீதியின் வஸ்திரம், பரிசுத்த வஸ்திரம், வெண் வஸ்திரத்தெல்லாம் நல்லா ரட்சிக்கப்பட்ட நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ராஜஸ்திரீ அந்த ராஜ வஸ்திரத்தோடு கூட போய் அந்த கொலு மண்டபத்தில் நிற்கும் போது அவள் பார்க்கிறதற்கு முன்பதாகவே ராஜாவின் பார்வைப்பட்டது. இந்த காலை வேளையில உங்களை நல்ல ராஜ மேன்மையை பாருங்க. ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒரு பிச்சைக்காரன்ட்ட ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீ நல்லா வாழுப்பா அப்படின்னாரு. அவன் அந்த ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போய் தான் வச்சிருந்த அலுமினிய தட்டை வெள்ளி தட்டாக மாற்றி பிச்சை எடுத்தானான். அதான் நிறைய பேருக்கு அதை புத்தி மாறிடணும். ஆண்டோட்ட நெருங்கும்போது அந்த பழைய நிலையிலேயே உட்காந்துட்டு கர்த்தர் இறங்குவார். நோ சிஸ்டர், நோ பிரதர், நீங்கள் அந்த ஸ்டாண்டுக்கு ரைஸ் ஆகணும். என் மணவாளனுடைய ஸ்டாண்டர்டுக்கு நான் ரைஸ் ஆகணும். அவர் எதிர்பார்க்கிறார்.
ராஜஸ்திரீ ஆண்டியாவே இல்லை, அவ அனாதையாவே இல்லை. அதுல ஏறி வர்றா, கொலு மண்டபத்துக்கு வர்றா. அந்த ராஜஸ்திரியுடைய வஸ்திரத்தை பார்த்த உடனே, மேன்மையை பார்த்த உடனே he called, கூப்பிடுறாரு, வா எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும், உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன, என் ராஜ்யத்தில் பாதி கேட்டால் உனக்கு கொடுக்குறேன். அந்த செங்கோல் நீட்டப்படுது பாருங்க. இந்த காலைவெளியிலும் அந்த செங்கோல் உங்களுக்கு நீட்டப்படுகிறது. ராஜாவின் தயை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த தயைக்காக நீங்க ரெடியாக வேண்டிய இடத்துல சரியா ரெடி ஆயிடுங்க. ராஜ வஸ்திரத்தை நல்லா தரீங்க. ராஜ மேன்மையை எந்த சூழலை விட்டு விடாதீர்கள். ராஜாவின் தயை புல்லின் மேல் பெய்யும் பனி போல் இருக்கும். அது உங்களுக்கு இந்த நாளிலே கொடுக்கப்படும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் ராஜ மேன்மையை குறித்து எங்களோடு பேசினீர். Standard of the kingship Lord. அதை உம்முடைய பிள்ளைகள் கேட்டார்கள். இந்த மன்னாவிலே அந்த மேன்மையின் நிமித்தம் ஆமானை அழிக்கிற தேவன், அந்த மேன்மையின் நிமித்தம் உம்மை நெருங்க எங்களுக்கு கர்த்தர் கிருபை தருகிறீர். உம்முடைய பிள்ளைகள் ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் துதியின் வஸ்திரத்தையும் ஆண்டவரே நீதியின் வஸ்திரத்தையும் பரிசுத்த வஸ்திரங்களையும் அவர்கள் சுத்திகரிப்பிலே தங்களை உறுதிப்படுத்தி கொண்டு ராஜாவாகிய உம்மை அவர்கள் நெருங்க நீர் உதவி செய்யும். பரிசுத்தாவியானவரே, நீரே அந்த வஸ்திரங்களை எங்களுக்கு தருகிறீர். ஊழியன் மூலமாக, ஏகாயின் மூலமாக கன்னி மாடத்திலே வைத்து தருகிறீர். நம்முடைய பிள்ளைகள் அதை பெற்றுக்கொண்டு அந்த வஸ்திரங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, தன் வஸ்திரம் கரைபடாதபடிக்கு காத்துக்கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே நீர் சொல்லுகிற பிரகாரம் உம்முடைய பிள்ளைகள் இந்த வஸ்திரங்களை காத்துக்கொண்டு உம்மிடத்திலே ராஜ மேன்மையோடு கூட தைரியமாய் நிற்க உதவி செய்யுங்கப்பா. எங்கள் மணவாளன் செங்கோலை நீட்டி ஆசீர்வதிக்கிறவர், நீர் நீட்டி ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே ராஜ மேன்மையை உங்களுக்கு தருவாராக. ஆமென்.